My dear aspirant, TNPSC Group 4 Typist Counselling போயிட்டு இருக்கு. Day 3 இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ எப்போ வழக்கமாக டே எண்டில் தான் ரிப்போர்ட் போடுவோம். டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி வீடியோ போடும். பட் இன்னைக்கு BC MBC பற்றி நிறைய கமெண்ட்ஸ் வரதுனால இன்னைக்கு மிட்ல ஒரு ரிப்போர்ட் 11:45 படி என்ன வேகன்சி ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ டேபிளை நல்லா நோட் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் இருக்கிறது வந்து என்ன கம்யூனிட்டிங்கிறத போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து நேற்று என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 3 காலம் நேற்று இருந்த டீட்டெயில்ஸ், கடைசி 3 காலம் வந்து இன்னைக்கு கரண்ட்டில் 11:45 என்ன ஸ்டேட்டஸ். ஓகேவா? ஸோ BC MBC maximum வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஸோ அது ஆல்மோஸ்ட் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிரும் அப்படிங்கிற சொல்லியிருந்தோம் ஏர்லி மார்னிங்கில். ஸோ வந்த உடனேயே அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இங்கே செக் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அடுத்தது ஃபஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜிடி ஜென்ரல் நேற்று 232 அவைலபிள் இருந்துச்சு டே எண்டில். இப்போ அதுவும் முடிஞ்சிருச்சு, 240 ஃபில் ஆயிடுச்சு, 0 ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ ஜிடி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 68 நேற்றே முடிஞ்சிருச்சு. நேற்றே சீட் எதுவுமே கிடையாது வேக்கன்சி. ஸோ இன்றைக்கி 68 கம்ப்ளீட் அதே ஸ்டேட்டஸ். ஓகேவா? ஸோ அடுத்தது ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனில் 24 அப்படியே தான் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் 2 எதுவுமே ஃபில் ஆகலை காலையில். ஓகேவா? ஸோ ஜென்ரலில் 2 போயிருக்கு, 240 க்ளோஸ் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி அந்த பர்சன் வித் டிசபிலிட்டி அப்படியே தான் இருக்குது. ஓகே, எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படியே தான் இருக்குது, டிடபிள்யூ அப்படியே தான் இருக்குது. ஜென்ரலில் பார்த்தா தெரியும். ஸோ ஜென்ரல் விமனில் 97 இருந்துச்சு, அது நேற்றே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ 28 ஜென்ரல் விமன் பிஎஸ்டிஎம்மில் அதில் ஒன்றே ஒன்று நேற்று எண்டில் அவைலபிளில் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அந்த ஒன்றும் இன்றைக்கி க்ளோஸ் ஆகி காலையில் 0 ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ ஜென்ரலை பொறுத்த வரையும் இப்போ அவைலபிள் இருக்கிறது டிசபிலிட்டி, டிடபிள்யூ அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த 14 ஃபஸ்ட்டு 14 வந்து ஜென்ரலை பொறுத்தவரை அதில் மற்றதுக்கு எல்லாமே இன்னும் ஃபில் ஆகாமல் ஸ்டார்ட்டு கூட ஆகலை நான் சொன்ன கேட்டகரிக்கெல்லாம். பட் ஜென்ரல் ஜிடிஜியும் GTG PSTM GTW general women, general women PSTM closed. Okay, so 0 ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பிசியை பார்த்தோம்னா பிசியில் மேஜராக நிறைய பேர் செக் பண்ணிக்கிட்டு இருந்தது. பிசி ஜென்ரலில் இன்னைக்கு நேற்று ஈவினிங் 16 இருந்துச்சு, இன்றைக்கி காலையில் 11:45க்குள்ளே க்ளோஸ் ஆயிடுச்சு, 0 ஆயிடுச்சு. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல ரெண்டே ரெண்டு நேற்று எண்டில் அவைலபிள் இருந்துச்சு, அதுவும் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் 17 அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பிளைண்ட் 4 அப்படியே இருக்குது, ஆர்த்தோ 2 அப்படியே இருக்குது, டெஃப் 2 இருக்குது. ஓகே, ஆர்த்தோவில் 3ல் 1, ஓகே 1 போயிருக்கு, 2 இருக்குது. ஓகேவா? ஸோ மல்டி டிசபிலிட்டிஸ் 21வது ரோ நம்பர் 30 அப்படியே இருக்குது பிசியில். ஓகே, பிசி விமனில் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருச்சு. நம்ம 5ஓட இன்னைக்கு ஓப்பன் ஆச்சு, அது காலையிலே க்ளோஸ் ஆயிடுச்சு. பிசி விமன் பிஎஸ்டி 3 ஓப்பன் ஆச்சு, இன்னைக்கு காலையிலோட க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ எதுவுமே இல்லை. ஸோ பிசியை பொறுத்த வரையும் அதுதான், பிசி ஜென்ரலும் பிசி விமனு எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கிறது டிடபிள்யூ, எக்ஸ் சர்வீஸ்மேன் அண்டு அதுக்கப்புறம் PWD. ஓகேவா? ஸோ இதுதான் இன்னைக்கு ஸ்டேட்டஸ் 11:45 வரையும். ஸோ எம்பிசி சாரி ஜென்ரல் அண்ட் பிசியில் எல்லாமே ஓவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, except these three categories. MBC again 17 ஜென்ரலோட start ஆச்சு. எம்பிசி ஜென்ரலில் காலையில் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லேயும் 5ஓட ஸ்டார்ட் ஆச்சு, அதுவும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ மேஜர் கேட்டகரிஸில் எல்லாமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு, எக்ஸப்ட் அந்த 3 எக்ஸர்வீஸ்மேன், பிஎஸ்டிஎம் அண்ட் பிடபிள்யூடி. ஏன்னா எக்ஸர்வீஸ்மேன் பாருங்கள், எதுவுமே இன்னும் போகலை, அப்படியே இருக்குது. 15 1. அதுக்கப்புறம் பிளைண்டு பிடபிள்யூடிலேயும் ஆல்மோஸ்ட் அந்த பர்சன் வித் டிசபிலிட்டிலேயும் அப்படியே தான் இருக்குது. எம்பிசி விமன் எஸ் 0 ஆயிடுச்சு. காலையில் 5 எம்பிசி விமன் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேவா? எம்பிசி விமன் அதுவும் முடிஞ்சிருச்சு. எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம் 2 அதுவும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? எம்பிசிலையும் மற்ற எல்லாமே டிடபிள்யூ, ஆர்த்தோ, மல்டி டிசபிலிட்டிஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பிசி ஜென்ரல், பிசிஎம்ல பாருங்க, ஒன்றே ஒன்று தான். 20 ஓப்பன் ஆனது நேற்று, இன்றைக்கும் 20ல் தான். ஸோ டோட்டலாக இதுவரை ஒன்றே ஒன்று மட்டும் தான் போயிருக்குது இன்றைக்கி வரையும். 21, அதில் 1 போய் 20. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கும் 17, நேற்று வரையும் 1, இன்றைக்கும் அதே 1ல் தான் இருக்குது. ஸோ டோட்டலாக 16. ஓகேவா? ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் பிசிஎம்ல 2 இருந்தது, 2 அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் ஆர்த்தோவில் 2 அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் டெஃப்பு 1 இருக்குது. பிசிஎம் விமன் 8 இருக்குது. ஓகேவா? ஸோ பிசி விமன் பிஎஸ்டிஎம் 4, பிசிஎம் டிடபிள்யூ வந்து 1. ஓகேவா? ஸோ இதெல்லாம் எதுவுமே மூவ் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து எஸ்சிஏல 5 போயிருக்குது, 19 எஸ்சிஏ ஜென்ரலில், அதில் 14 இன்னும் இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 5 போயிருக்கு, 5 இருந்துச்சு, 5 அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேன் 51 இங்கே இருக்குது பாருங்கள். எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேனில் 51 அப்படியே அந்த 3 51வது நம்பர், அதில் 3 அப்படியே இருக்குது. அடுத்து எஸ்சிஏ ஜென்ரல் பிளைண்டு 1 இருக்குது. SCA general SCA women okay ஒன்றே ஒன்று போயிருக்கு, 10. நேற்று ஒன்று தான் போயிருந்துச்சு, இன்றைக்கி அதே 1ல் தான் இருக்குது. ஸோ டோட்டலாக 9 பேலன்ஸ் இருக்குது. எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம் 9க்கு 9 அப்படியே இருக்குது. ஸோ எஸ்சிஏ விமனுக்கு 9, விமன் பிஎஸ்டிஎம்க்கு 9, எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்க்கு வந்து 1 அப்படியே இருக்குது. ஸோ எஸ்சி ஜென்ரலில் இன்னும் கொஞ்சம் மூவ் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ நேற்று வரையும் 38 போயிருந்துச்சு, இன்றைக்கி வந்து இப்போ 47 ஆகிருக்கு. ஓகே, ஸோ 146இல் 47 போச்சுன்னா இப்போ 99 எஸ்சி ஜென்ரலுக்கு இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு 19 இருக்குது. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 10 இருக்குது. ஓகேவா? எக்ஸ் சர்வீஸ்மேன் எதுவுமே போகலை. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 14, நேற்று 14 தான் போயிருந்துச்சு, இன்றைக்கி இப்போ வரையும் இந்த 11:45 வரையும் 14லே தான் இருக்குது. ஸோ 19 இப்போது அவைலபிளில் இருக்குது. ஓகேவா? So SC ex serviceman PSTM பார்த்தாச்சு, பிளைண்டு அதே தான் இருக்குது. எஸ்சி ஆர்த்தோ, எஸ்சி டெஃப்பு இது எல்லாமே எதுவுமே மூவ் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எஸ்சி பார்த்தாச்சு, ரைட்டா?
ஓகே, பட் எஸ்சியில் ஆர்த்தோ மல்டி டிசபிலிட்டிஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. எஸ்டியில் இன்னைக்கு வரையும் டச் ஆகவில்லை. ஓகே, ஸோ அப்படியே தான் இருக்குது, எதுவுமே மூவ் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ போயிருக்குதுன்னா 8 70 90. ஸோ 1673 டோட்டலாக இருந்தது. அதில் 1122 வந்து நேற்று வரையும் போயிருந்துச்சு. ஓகேவா? ஸோ 551 பேலன்ஸ் இருந்துச்சு. இப்போது 1673ல் 1190. ஓகேவா? 68 இன்றைக்கி காலையில் 11:30 வரையும் 68 பேர் எடுத்திருக்கிறாங்க. அதில் BC MBC எல்லாமே மூவ் ஆக வேண்டியது ஆயிடுச்சு. So balance 483 as of 11:45 AM day 3ல் 483 balance இருக்குது இப்போ வரையும். ஸோ கவுன்சிலிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த அப்டேட் எதுவும் தேவை அப்படின்னா நம்ம கொடுப்போம், இல்லை அப்படின்னா டே எண்டில் நெக்ஸ்ட் ரிப்போர்ட்டை நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ மேஜர் அப்டேட் இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி ஈவினிங் நோட்டிஃபிகேஷன் விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் BC MBC general இந்த மூணுலையும் அந்தந்த ஜென்ரல் ஜிங்கிற ஜென்ரல் அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியில் G PSTM, general PSTM, அதுக்கப்புறம் விமன் PSTM, இந்த மூணுமே ஜென்ரல் BC MBC மூணுலேயும் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாய்ப்பு இதில் சீட் வேக்கன்சி, அதாவது உள்ளே போன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், மிகப்பெரிய வாழ்த்துக்கள். உங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமில் உள்ள அச்சீவ் பண்ணி உள்ளே போயிருக்கிறீங்க, சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது உண்மை, சாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதும் உண்மை. ஓகேவா? பட் வாய்ப்பில் நூலிலே தவற விட்டவங்களாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் தூரத்தில் தவற விட்டவங்களாக இருக்கட்டும், இது உங்களோட வெற்றிக்கான அடுத்த படி அப்படிங்கிற எல்லாருமே சொல்கிறது இதுதானே சார் அப்படின்னா எஸ். என்றைக்குமே நம்ம தோற்ற விஷயங்கள்ல தான் பாடங்கள் நிறைய கற்றுக்கொள்வோம். ஓகேவா? ஸோ அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு இருப்பீங்க ஏற்கனவே. ஸோ ஒவ்வொரு இதுவுமே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத ஒவ்வொரு ஃபெயிலியரையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக 2026 உங்களோட தான் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கான எஃபர்ட். ஸோ 1 மார்க்கு, 2 மார்க்கு, 4 ரேங்க்கு, 3 ரேங்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவற விட்டாங்க நிறைய பேர் இருப்பீங்க. எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. லைஃப் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், அதில் இதுவும் ஒன்று அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வருவீங்க. ஸோ அதனால் அதுக்கான ஸ்டெப்ஸை மட்டும் எடுங்க. இப்போ போட்ட எஃபர்ட்டை விட வெறித்தனமாக படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 2026. ஓகேவா? So thank you.